தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கடவுளிடம் இன்பத்தை கூடு கடவுளே, துன்பத்தை கூடு கடவுளே அப்படின்னு நம்ம கேட்க, அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு கடவுளை இன்பத்தை துன்பத்தை கொடுப்பாருங்களாமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. கடவுளிடம் நீங்கள் கேட்கக்கூடியது இன்ப துன்பங்கள் ரெண்டுமே கூடு அப்படின்னு, இந்த ரெண்டுமே இறைவன் கொடுக்குறாருன்றதும் முற்றிலும் தவறுங்க. இன்பங்கள் சுகங்கள் ஆகப்பட்டது நம்ம தான் தேடிக்கோணுங்க. நம்ம தேடி போய்க்கலாங்க. இப்போ டூர் போகணுன்னா போய்க்கலாங்க, சுகமாக இருந்து போட்டு வரலாங்க, ஊர் சுற்றி போட்டு வரலாங்க. எங்கேயா உல்லாச பயணங்களாக போகணுன்னா கார் எடுத்துகிட்டு போகலாங்க, சுற்றி போட்டு வரலாங்க. ஆனால் துன்பங்கள் மட்டும்தாங்க நம்மளை தேடி வரும். ஒரு கெட்ட செய்திகளாகட்டும், எந்த ஒரு விஷயங்களாகட்டுமே நம்மளை தேடி வந்து துன்பங்கள் மட்டும்தான் தேடி வரும். ஸோ அந்த இன்பங்கள்ன்றதை நம்ம தான் கொடுக்கணும். கொடு இன்பம், அதாவது இன்பத்தை நம்ம கொடுத்து பிறருக்கு இன்பத்தை கொடுத்து பிறர் படும் இன்பங்களை கண்டு நம்ம சந்தோஷம் அடையணுங்க. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு திரும்ப கிடைக்குங்க. அதுபோல் இன்ப துன்பங்கள் இரண்டும் இறைவன் கொடுப்பதில்லைங்க. ரெண்டுமே நாம் தான் வரவழைச்சிக்கிறோங்க, ரெண்டுமே நாம் தான் கெடுத்துக்கிறோங்க. ஸோ ரெண்டுமே நம்ம கையில் தாங்க இருக்குது. இறைவன் மேலே குத்தம் சொல்லி ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. இன்ப துன்பங்கள் இரண்டும் நம்ம கலந்து தான் வாழணுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லாமல் வாழும் நிலைகள் கொடுக்குங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.